தண்ணி பில்லு, கரண்ட் பில்லு, வாடகையிலே வாடகை வீட்டில் இருக்கிறார்களுக்கெல்லாம் ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருந்துச்சுன்னா இவங்க சா உழைக்கிறது தின்றதா, இல்லது வேற நீ செய்கிறதா, இல்லை பிள்ளைகளை படிப்பிக்கிறதா ரெண்டு தெரியாமல் நோக்கத்தோடு இருக்காங்க.
வந்து பெரிய எதிர்பார்ப்பு, மக்கள் வந்து பெரிய எதிர்பார்ப்பில் வந்த ஒரு ஜனாதிபதி வந்ததுக்கு சில சில வாக்குறுதிகளை கொடுத்தாரு. இன்னும் சில சில வாக்குறுதிகளை கொடுத்ததுல நியாயமா இன்னும் செய்யவே இல்லை.
இவங்களோட இப்போ இவங்களோட சொ- கொள்கை என்னன்னு கேட்டால் இவங்க சொன்னது ஒன்று செய்கிறது ஒன்று தானே. நாங்கள் இப்போ இவங்களை நம்பி தான் இப்போ இதாகணும். இனி நாங்கள் எடுக்கிற ஒரு சேலரி கூட எங்களுக்கு மிச்சம் இல்லை.
நடைமுறைக்கு வராட்டி அது பேச்சளவில் வாய் பேச்சளவில் இருந்துச்சுன்னா அது ஏமாத்துறது தான். இவரும் மற்ற பழைய கள்ளர்கள் மாதிரியே தான் இவரும் அந்த நிலைக்கு வந்துடுவார்.
இந்த அரசாங்கமும் இதே தான் சொல்லுதுச்சு, போன அரசாங்கமும் அதே தான் சொல்லுது. வர்ற வர்றவங்களும் இதே சொன்ன கைக்கு நாங்கள் என்னத்தை யாரை நம்பி இந்த ஓட்டை போட்டுட்டோம், ஓட்டை நம்பி தான் கொடுத்தோம். இவங்களுக்கு ஓட்டு கொடுத்து இப்போ இன்னும் யாருக்கு ஓட்டு கொடுக்குறேன்னு எங்களுக்கு தெரியலை.
மலை மக்களுக்கு கட்டாயம் செய்யணும். மலை மக்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. மலை மக்களுக்கு மலை மக்களை ஏமாத்துனா அது இந்த நாடு ஒரு நாள் முன்னுக்கு வராது.
நான் போத்தல் வந்து நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு சாராயத்தை விற்கிறான். அதை குடிச்சிட்டு அவன் வீட்டுக்கு போகணுன்டா மனுஷியையும் பொம்பளையும் வேறு யாருக்கு விற்க வேண்டிய வரும். அந்த நிலைமையில தான் இருக்குது.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம் நேர்களே, இன்றைய மக்கள் குரல் நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் மக்கள்கிட்ட கேட்க போற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்களா இருந்தா, நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களால இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வந்து முன்வைக்கப்பட்டது. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்னென்ன எதிர்பார்ப்புகளோட மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரியான கேள்விகளை தான் நாங்கள் கேட்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்ஜெட்டை பற்றி சொல்லப்போனால் வந்துக்கிட்டு பதினைஞ்சு வீதம் மா கவர்மெண்ட் உத்தியோகத்திற்கெல்லாம் வந்துக்கிட்டு பதினையாயிரத்தி ஐநூறுரூவா கூட்டியிருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்க விடயம் உண்டு. இரண்டாவது அந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அந்த ஏழாயிரத்தி ஐநூறு அந்த கொடுக்குறாங்க தானே, அதுவும் மசால் நல்ல விஷயம்தான். இனி மற்றது வந்து பொருளாதாரம் வந்துக்கிட்டு சாமான் விலையை குறைக்கணும். அது குறைச்சா தான் எல்லோருக்கும் வாழ முடியும். பாமர் மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் வாழ்கிறாங்க. ஏன்னு சொன்னால் மாசமாக கவர்மெண்ட் உத்தியோகம் செய்கிறவங்க அவங்க டியூஷன் நடத்துகிறாங்க, அப்படி எங்கள் வெளியில் வெளியே வேலை பார்க்குறாங்க. இது பாமர் மக்கள் அப்படி இல்லையே, அந்த நாளாந்த வருமானம் ஆயிரமோ ரெண்டாயிரமோ இதை வச்சு வீட்டுக்கு வசதி, கரண்டு, மின்சாரம், சாப்பாடு, வாடகை, கூலி எல்லாம் கொடுக்கணும். கொடுக்குறதால எங்களுக்கு என்ன செய்வது என்று தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கவர்மெண்ட் நாடு கவர்மெண்ட் ஜனாதிபதி செய்கிறதெல்லாம் தெரியுது. இதையும் குறைச்சிவாங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னு சொல்லப்போனால் இப்போ தண்ணி பில்லு, கரண்ட் பில்லு, வாடகையில் வாடகை வீட்டில் இருக்கிறார்களுக்கெல்லாம் ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருந்துச்சுன்னா இவங்க சா உழைக்கிறது தின்றதா, இல்லது வேற நீ செய்கிறதா, இல்லை பிள்ளைகளை படிப்பிக்கிறதா ரெண்டு தெரியாமல் நோக்கத்தோடு இருக்காங்க. அப்போ எல்லாம் செய்கிறது கவர்மெண்ட்டு. மக்களுடைய இந்த பொருளாதார இதையும் கொஞ்சம் குறைச்சா எல்லோருக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா படிப்புக்காக அடுத்தது ஏனைய முக்கிய திட்டங்களுக்காக இந்த ஜனாதிபதி எல்லா சேவையும் செய்து கொண்டிருக்கிறார். இதையும் பொருளாதாரத்தையும் வந்து குறைச்சா இதையும் விட நல்ல சிரமமாக இருக்கும் என்று நாங்கள் மென்மேலும் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.
நேற்றைய தினம் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களால இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வரவு செலவு திட்டம் வந்து முன்மொழியப்பட்டது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ. வரவு செலவு திட்டங்களில் சில சில நன்மைகள் தாரம்னு சொல்லியிருக்கிறாங்க. தருவர் தந்தால் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொள்ளலாம். என்னன்னு கேட்டால் நம்ம ஜனாதிபதி வந்து பெரிய எதிர்பார்ப்பு, மக்கள் வந்து பெரிய எதிர்பார்ப்பில் வந்த ஒரு ஜனாதிபதி வந்ததுக்கு சில சில வாக்குறுதிகளை கொடுத்தாரு. இன்னும் சில சில வாக்குறுதிகளை கொடுத்ததில் நியாயமா இன்னும் செய்யவே இல்லை, குறிப்பிட்டே செஞ்சிருக்கிறாரு. இப்போ அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் பதினாயிரம் சம்பளம் கூட்டி கொடுத்துருக்குறாரு. ஆனால் அரசாங்க வேலைகள் அதுக்கு தான் அந்த வேலையை செஞ்சாங்கன்னா சரி, ஏன்னா வாங்குற சம்பளத்தை கட்டாயம் வேலை செய்தே ஆகணுமே. ஆனால் முன்ன ம முன்னைக்கும் பார்க்க இப்போ அரசாங்கம் கொஞ்சம் பரவாயில்லை. அரசாங்க வேலை, அதாவது அரசாங்க நிறுவனங்களில் சில சில நிறுவனங்கள் இப்போ நல்ல முறையில் இயங்குது அப்படின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி தொடர்ந்து அது நல்ல இதை விட இன்னும் நல்ல முறையில் இயங்கி இந்த இல்லீகல் வேலை செய்கிறவங்க, அரசாங்க வேலைகளில் வேலை செய்யாமல் தூங்குறவங்க, இவங்க மாதிரி ஆட்களுக்கு இந்த சம்பளம் கூடி கொடுக்க அவங்க அதுக்குரிய வேலையை மட்டும் ஒழுங்காக செஞ்சு கொடுத்தாங்கன்னா அது பெரிய விஷயமா இருக்கும். அது லஞ்சம் வாங்காமல் வேலை செய்து கொடுத்தாங்கன்னா நல்லா. மலை மக்களுக்கு கட்டாயம் செய்யணும். மலை மக்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. மலை மக்களுக்கு மலை மக்களை ஏமாத்துனா அது இந்த நாடு ஒரு நாள் முன்னுக்கு வராது. மலையத்தை மலையக மக்களுக்காக இன்னைக்கு நான் மலையகம் வந்து இலங்கைன்ற முதுகெலும்பே மலையகம். மலையக மக்களை ஏமாத்துனா இந்த நாடு ஒரு நாள் முன்னேறாது. அதுனா ஹண்ட்ரட் பெர்சன்ட். அது அவங்க வயிற்றுல அடிக்கிறது, அது இலங்கை நாட்டுக்கே வயிற்றுல அடிக்கிற மாதிரி தான். அவங்களுக்கு கட்டாயம் கூட்டி கொடுக்கணும். ஆயிரத்தி எழுநூறுவாயில் ரெண்டாயிரம் கொடுத்தாலும் நஷ்டம் இல்லை. ஏன்னா அவங்க நாள் சம்பளம் தானே. இருபது நாள் வேலை செஞ்சாங்கன்னா நாற்பதாயிரம், ரெண்டாயிரம் படி கொடுத்தாலே நாற்பதாயிரம் ரூபா. இன்னைக்கு ரெண்டு பேர் அவங்க வீட்டில் வேலை செஞ்சாங்க எண்பதாயிரம் ரூபாயில இன்னைக்கு வாழ இயலுமான்றதே பெரிய கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வாழ்க்கை செலவு அவ்வளோ போகுது. அதனால மலை மக்களுக்கு கட்டாயம் இவங்க மற்ற ஊழியர்கள் அரசாங்க ஊழியர்களுக்கு செய்கிறாங்க, அதை நான் செய்ய வேணாம்னு சொல்லலை. மலையக மக்கள் கஷ்டப்படுற கஷ்டங்கள்ல அரசாங்க ஊழியர்கள் அதில் குறிப்பிட்ட அளவு தான் கஷ்டப்படுறாங்க. அதனால மலையக மக்களுக்கு கட்டாயம் செய்யணும். மற்றபடிக்கு இனி அரசாங்கம் திட்ட புதிய புதிய திட்டங்களை நாங்கள் வரவேற்கிறோம். அது கட்டாயம் நடைமுறைக்கு வந்தால் நல்லது. நடைமுறைக்கு வராட்டி அது பேச்சளவில் வாய் பேச்சளவில் இருந்துச்சுன்னா அது ஏமாற்றுறது தான். இவரும் மற்ற பழைய கள்ளர்கள் மாதிரியே தான் இவரும் அந்த நிலைக்கு வந்துடுவார். நான் ஆனால் புதிய ஜனாதிபதி புதிய அரசாங்கத்தை ரொம்ப மக்கள் எதிர்பார்த்து இருக்கிறாங்க. அது நடைமுறைக்கு வந்தால் நல்லது.
நேற்றைய தினம் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து பட்ஜெட் பத்தி பேசியிருந்தாரு.
ஓ
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பட்ஜெட்டை பற்றி நினைக்கிறேன்னு சொன்னால் இவங்களோட இப்போ இவங்களோட கொள்கை என்னன்னு கேட்டால் இவங்க சொன்னது ஒன்று செய்கிறது ஒன்று தானே. நாங்கள் இப்போ இவங்களை நம்பி தான் இப்போ இதாகணும். இனி நாங்கள் எடுக்கிற ஒரு சேலரி கூட எங்களுக்கு மிச்சம் இல்லை. நாங்கள் அன்னன்னைக்கு சம்பாரித்து தான் நாங்கள் வாழ்கிறோம். நாங்கள் எடுக்கிற சேலரி அங்கிட்ட இங்கிட்டு சாமான் வாங்குறதுக்கும் அதுக்கும் பஸ் செலவுக்கும் அதுக்குன்னு சொல்லி செலவழிஞ்சிருது. இப்போ ஒரு பட்ஜெட் பட்ஜெட்னு சொல்லி வாழ்கிறாங்க. இனி எங்களை சாதாரணமான எங்கள் மாதிரிக்கு ஒரு மக்களை கவனிக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் உண்மையான நிலைமையாக இருக்குது. இப்போ ஒரு ம ம எங்கிட்ட பிள்ளைகளை பார்த்தாலும் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு ஒரு புக் எடுக்கிறதுக்கா எது எதை எடுத்தாலும் எங்களுக்கு ஏ இல்லை. அப்போ இந்த மாதிரி இருக்கக்குள்ள நாங்கள் என்ன செய்யறது? இந்த அரசு இந்த அரசாங்கமும் வந்துச்சு, இந்த அரசாங்கமும் இதே தான் சொல்லுதுச்சு, போன அரசாங்கமும் அதே தான் சொல்லுது, வர்ற வர்றவங்களும் இதே சொன்ன கைக்கு நாங்கள் என்னத்தை யாரை நம்பி இந்த ஓட்டை போட்டுட்டோம், ஓட்டை நம்பி தான் கொடுத்தோம், இவங்களுக்கு ஓட்டை கொடுத்து இப்போ இன்னும் யாருக்கு ஓட்டு கொடுக்குறேன்னு எங்களுக்கு தெரியலை. உண்மைக்கும் யார் வந்து இது சரியாக செய்ய போகிறாங்கன்னு தெரியலை. நாட்டு நிலைமை இப்படி போய்கிட்டு இருக்கனால எங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. அதுதான் என்ன செய்யறதுன்னு புரியலை. மக்களுக்கு ஒரு சம்பளம்னு சாதாரணமாக இப்போ அரசாங்க சம்பளம்னா அரசாங்க சம்பளம்னு கூட்டி கொடுக்குறாங்க. எங்களுக்கு த நான் அன்றாட வகையில் தானே எங்களுக்கு சாதாரணமாக ஒரு சம்பளம்னு அப்படி கிடைக்காதே. ரெண்டு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுவா அப்படி கிடைக்கிற சம்பளத்தை நாங்கள் எடுத்துட்டு இனி சாப்பாடு செலவும் இந்த சாமான் வாங்க போனாலும் எங்களுக்கு காலைல இப்போ பார்த்தா சளி இல்லை. இனி இப்படியே போய்கிட்டு இருந்தால் என்ன தான் செய்கிறதுன்னு தெரியல. இந்த அரசியலை பற்றி இந்த அரசியல் இந்த அரசாங்கம் நல்லன்னு சொல்லி தான் இந்த அரசாங்கத்துக்கு ஓட்டை கொடுத்தோம். அப்போ இந்த அரசாங்கம் இப்படி செய்யக்குள்ள நாங்கள் என்ன செய்யறதுன்னு புரியலை. எங்களோட பிள்ளைய குட்டிகளை வச்சு எங்களுக்கு வாழையும் கஷ்டமாக இருக்குது.
சரியான வறுமையில் இருக்கிறாங்க. சரியான செலவு, வாழ்க்கை செலவு கூடிக்கிட்டு போகுது. மக்களுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லை. ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருந்தாண்டா குறைஞ்சது ஒரு நாளைக்கு செலவுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா வேணும். இந்த சல் செலவுக்கு ஏற்ற ப சம்பளம் இல்லை மக்களுக்கு. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் வேலைக்கு போகிறேன்டா அவருக்கு மூவாயிரம் மூவாயிரத்து நாலாயிரத்துக்குள்ளே தான் கிடைக்கும். இதை எடுத்துக்கிட்டு பிள்ளைகளையும் பார்க்க இயலாது. வீட்டுக்கு கூலி கட்டுறதுக்கு லைட் பில், தண்ணி பில் இதெல்லாம் கட்ட போக்குல மக்கள் மிச்சம் கஷ்டமத்தில் இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு இந்த இந்த வரவு செலவு திட்டத்தை ஒரு நல்ல வரவு செலவு திட்டமாக நம்ப இயலாது. பதினையாயிரம் ரூபா சம்பளத்தை கொடுக்குறாங்க மூன்று வருஷத்துக்கு. அப்போ அந்த ஐயாயிரத்தை எடுக்கிறதுக்கு எத்தனை வருஷம் இருக்க வேணும்? இது இந்த பட்ஜெட்டை ஒரு மக்களுக்கு நல்ல சாதாரண ம பட்ஜெட்டாக தெரிய இல்லை. இன்னும் மக்கள் வறுமையில் தான் விழுவாங்க. இந்த அரசாங்கத்துக்கு சொல்கிறபடி ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இதுதான் உண்மை. இன்றைக்கு இப்போ சாப்பாட்டு விலைகள் எல்லாம் எக்கச்சக்கமாக கூடிக்கிட்டு போகுது. மக்களுக்கு ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு இல்லை, பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுக்குறது சரியான கஷ்டம். பாருகளில் பாருங்கள், குடிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. நான் போத்தல் வந்து நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு சாராயத்தை விற்கிறான். அதை குடிச்சிட்டு அவன் வீட்டுக்கு போனண்டா மனுஷியையும் பொம்பளையும் வேறு யாருக்கு விற்க வேண்டிய வரும். அந்த நிலைமையில தான் இருக்குது. இதனால் இதை மக்களே இதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்கன்ட்டு தான் நான் நம்புகிறேன். அதுதான் என் முடிவு.
மற்றொரு மக்கள் குரல் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஒளிப்பதிவாளர் லிஷிஹரனுடன் நான் உங்கள் ஆசை தம்பி அஸ்வினி.